நேபாளத்தின் மலைப்பான ஒரு பின்தங்கிய பிரதேசத்தில் மூன்று மாடி வீட்டின் மேல் மாடியில் ஒளிந்திருந்த இஷாரா செவ்வந்தியை நோக்கி சிஐடியும் நேபாள காவல்துறையும் நெருங்கிய போது அவரால் தப்ப முடியவில்லை. இஷாராவினுடைய தொடர்ச்சியான ஓட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இன்று அக்டோபர் பதினைந்தாம் தேதி. நிறைய அன்பர்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து தரக்கூடிய ஆதரவு எமக்கு பெரும் ஊக்கத்தை தரும். எமது வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கிடைக்கும். சஃபர் மற்றும் கண்ணனுடன் இன்றும் திகில் நிறைந்த இன்னும் ஒரு அத்தியாயத்தை ஆரம்பிக்கலாம். இலங்கை சிஐடி அதன் சரித்திரத்தில் மேற்கொண்ட காத்திரமான ஆபரேஷன் தான் இந்தோனேஷியாவில் இருந்து கொண்டு போதைப் பொருள் விநியோகம், ஒப்பந்த கொலைகள் என்று இந்த நாட்டை சுடுகாடாக்கி கொண்டிருந்த Kehelbaddara Pathme தலைமையிலான குழுவை கைது செய்த அதிரடி தர்பார். உங்களுக்கு தெரியும், கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டார்கள் Kehelbaddara Pathme, பேக்கோ சமான், தம்பிலி லஹிரு, கமாண்டோ சலிந்த, பானதுர நிலங்க ஆகிய பாதாள தாதாக்கள். இலங்கையில் நடந்த ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட குற்றங்களுக்கு மூளையாகவும் எழுபத்தைந்து வீதத்துக்கு மேற்பட்ட போதைப் பொருள் வர்த்தகத்தினுடைய ஏஜென்ட்டுகளாகவும் இருந்த இவர்களின் கைதுகளுக்கு பின்னர் தான் இலங்கையின் அரசியல் களம் அதிர தொடங்கியது. மேல்மாகாண வடக்கு டிவிஷனுக்கு பொறுப்பான ஏஎஸ்பி ரொஹான் ஒலுகல்ல தலைமையிலான அணி ஜகர்த்தா நகர வீதிகளில் பல வாரங்கள் பிச்சைக்காரர்கள் போல வேடமிட்டு ஒருவேளை சாப்பாட்டை மட்டுமே சாப்பிட்டு இந்த தாதாக்களின் நடமாட்டங்களை நோட்டமிட்டு மிக கச்சிதமாய் தமக்கு கொடுக்கப்பட்ட அரும்பணியை அன்று முடித்திருந்தார்கள். ரொஹான் ஒலுகல்லவின் அணியும் இந்தோனேசிய காவல்துறையும் இணைந்து நடத்திய சுற்றி வளைப்பின் வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு ஹாலிவுட் படத்தினுடைய தரத்துக்கு எந்த விதத்திலும் குறைவில்லாத ஒரு பரபரப்பு அதில் இருந்தது. இந்த கைதுகளுக்கு பின்னர், அதாவது கடந்த ஒன்றரை மாதங்களில் நடந்த மற்றொரு அதிரடி ஆபரேஷன் தான் இலங்கை சிஐடியும் நேபாள காவல்துறையும் சர்வதேச போலீசின் நேபாள கிளையும் இணைந்து நேபாளத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி நடத்தி முடித்த Operation Sewwandi. போலீஸ் ஊடக பேச்சாளர் முகமெல்லாம் ஆயிரம் வோல்ட்ஸ் பிரகாசத்துடன் இந்த ஆபரேஷனினுடைய பின்புலத்தை விவரித்த போது இத்தனை திறமை மிக அதிகாரிகள் நம் மத்தியில் இருக்கிறார்களா என்ற வியப்பே மேலோங்கி இருந்தது. இயக்குனர் மணிரத்னம், இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான், எழுத்தாளர் சுஜாதா என்று அமையக்கூடிய அந்த கால வெற்றி கூட்டணி மாதிரிதான் இதுவும். போலீஸ் மா அதிபரினுடைய வழிகாட்டலில் சிஐடி பணிப்பாளர் ஷானி அபேசேகரவினுடைய மேற்பார்வையில் ரொஹான் ஒலுகல்ல தலைமையில் இந்தோனேஷியாவில் வேட்டையாடிய அதே அணிதான் இம்முறை நேபாளத்திலும் கணக்கை தீர்த்திருக்கிறது. சிஐடி ஆபீசர்களை கண்டதும் தடுமாறி எழுந்த செவ்வந்தி, என் விதி இப்படி முடியும் என்று தெரியும், ரொஹான் சார் நீங்கள் வருவீர்கள் என்று தெரியும் என்று சொன்னாராம். யார் இந்த செவ்வந்தி? ஒரு இருபத்தாறு வயது பெண் இப்படி இலங்கை போலீசினுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டுவித்தாள். திகில் நிறைந்த இந்த பின்னணியை நான் உங்களுக்கு சொல்றேன். பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அலுத்கட நீதிமன்றத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. ரத்தம் தெறிக்கும் ஒரு தென்கொரியாவினுடைய டிவி சீரீஸுக்கு எந்த விதத்திலும் சளைக்காத காட்சி அது. சஞ்சீவகுமார சமரரத்ன அல்லது கனேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படும் பத்தொன்பது கொலைகளுடன் சம்பந்தப்பட்ட இலங்கையின் பெயர் போன அந்த குற்றவாளி போலீஸ் படை சூழ நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போது சட்டத்தரணி வேடம் அணிந்து ஒரு இளைஞன் மெதுவாய் நெருங்கி வந்தான். கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் என்ற சட்ட புத்தகத்துக்குள் துளை போட்டு மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் நீதிபதி முன்னிலையில் கனேமுல்ல சஞ்சீவ மீது மளமளவென்று சுட்டான். இந்த கொலையை செய்தவன் பெயர் சமிது. இராணுவத்தில் கமாண்டோவாய் இருந்தவன். காலையில் முழு நாட்டையும் அதிர வைத்த கொலையை செய்த சமிதுவை மாலை நான்கரை ஆகும் போது புத்தளம் பாலாவியில் வைத்து கைது செய்தது போலீஸ். ஆனால் சமிந்துவுடன் பெண் சட்டத்தரணி போல வேடம் தரித்து வந்து சட்ட புத்தகத்தை கையில் கொடுத்து பத்திரமாய் கொலை செய்து விட்டு வா ராசா என்று ஆசீர்வாதம் வழங்கிவிட்டு சென்ற இஷாரா செவ்வந்தி தலைமறைவானார். இஷாரா செவ்வந்தியை தேடி வலை விரித்தது போலீஸ். இஷாராவும் துப்பாக்கிச்சூடு நடத்திய சமிதுவும் ஒன்றாயிருந்த சிசிடிவி காணொலிகள் வைரலாக தொடங்கின. தங்கியிருந்த இடங்கள், சாமான்கள் வாங்கிய சூப்பர் மார்க்கெட்டுகள் என்று ஒவ்வொரு வீடியோவாய் வெளிவரத் தொடங்கின. Travel with Ishara Sewwandi and Samindu என்று அந்த வீடியோக்களை பார்த்துவிட்டு பொருத்தமான தலைப்பு ஒன்றை இட்டு அழகு பார்க்க மட்டும்தான் அப்போதைக்கு முடிந்தது. எங்கு தேடியும் இஷாரா சிக்கவே இல்லை. மத்துகமவில் ஒளிந்திருப்பதாக சொல்லப்பட்டது முதலில். உடனே போலீஸ் படை விரைந்து சென்றது. அடுத்து களுத்துறையில் எங்கோ இருப்பதாக சொல்லப்பட்டது. போலீஸ் முழு ஊரையும் தலைகுப்புற கவிழ்த்து தேடியது. பலன் எதுவுமே இல்லை. அவள் பறந்து போனாலே என்று கை செய்தப்பட்டவாறு விழி பிதுங்கி நின்றது இலங்கை காவல்துறை. கேவலம் இஷாரா செவ்வந்தி என்ற இருபத்தாறு வயது யுவதியை பிடிக்க முடியவில்லை என்று நாமல் ராஜபக்சவும் முஜிபுர் ரஹ்மானும் கம்மான் பிலவும் திஸ்ஸ அத்தநாயக்கவும் திஸ்ஸ குட்டியாரச்சியும் தயாசிரியும் சாமர சம்பத்தும் இன்னும் எத்தனையோ வங்குரோத்து லொட்டு லொடுக்குகள் எல்லாம் காவல்துறை மீது தினமும் காரி உமிழ்ந்தார்கள். அரசு எதை செய்தாலும், எத்தனையோ பெரிய தாதாக்களை கைது செய்தாலும் இவர்கள் வாலண்டியராய் ஆஜராகி இஷாராவை எப்போது பிடிப்பீர்கள் என்று விடாப்பிடியாக கேட்டுக்கொண்டே நின்றார்கள். அதாவது அரசு வேண்டுமென்றே சிவந்தியை கோட்டை விட்ட மாதிரியும் அல்லது சகல சலுகைகளையும் வழங்கி ஒளித்து வைத்திருப்பது போலவும் இருந்தது இவர்களுடைய கதை. சமூக வலைதளங்களில் மீம்ஸும் நக்கல் நையாண்டிகளும் எல்லை மீறி போயிருந்தன. இஷாரா செவ்வந்தி கனேமுல்ல சஞ்சீவவின் ஆட்களால் பழிக்கு பழிவாங்கும் விதமாக கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு கருத்தும் சமூகமயப்படுத்தப்பட்டிருந்தது. இப்படி ஒரு பிரளயம் போன்று நிகழ்ந்த அலுத்கட நீதிமன்ற துப்பாக்கிச் சூடும் அதன் சூத்திரதாரிகளில் ஒருவரான இஷாராவும் காலத்தால் மறக்கடிக்கப்பட்டு எட்டு மாதங்கள் உருண்டோடிய நிலையில், அதாவது இருநூற்று முப்பத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு மீண்டும் மீடியாவில் பேசுபொருளாகி இருக்கிறார்கள். உண்மையில் சிஐடி அடைந்த மகத்தான வெற்றி இது. தம் மீது சேற்று வாளிகளை வாரி இறைத்த அவதூறர்கள் முன்னிலையில் சட்டை கொலரை உயர்த்தி கால் மேல் கால் போட்டு அமர்ந்து கொள்ளும் அளவுக்கு கிளாசிக்கான ஒரு வெற்றி.
இஷாரா செவ்வந்தி இன்று பதினைந்தாம் தேதி நாட்டுக்கு அழைத்து வரப்பட இருக்கிறார். அவரோடு சேர்ந்து மேலும் நான்கு குற்றவாளிகள் அழைத்து வரப்பட இருக்கிறார்கள். Kehelbaddara Pathme குழு இந்தோனேஷியாவில் கைது செய்யப்படாவிட்டால் அவர்களது ஆஸ்தான தங்கச்சி பாப்பா இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கவே மாட்டார் என்று சொல்லலாம். ஆம், கெஹல்பத்தர பத்மேவின் பணிப்பின் பேரில்தான் இஷாரா செவ்வந்தி இந்த மரணத்தை சமிதுவன் இணைந்து கனேமுல்ல சஞ்சீவுக்கு வழங்கியிருந்தார். கெஹல்பத்தர பத்மேவின் தந்தையை கொன்றதற்கு பழிவாங்கும் விதமாகத்தான் இந்த கொலை அமைந்ததாக சொல்லப்படுகிறது. எண்பதாம் ஆண்டு கால அமிதாப் பச்சன் காலத்து பழிவாங்கும் கதை என்று மேலோட்டமாய் இதை நகர்த்தி விட்டு செல்ல முடியாது. இஷாரா ஒரு ஒப்பந்த கொலைகார மோகினி என்று சர்டிபிகேட் கொடுத்து விட்டு மற்ற வேலையை பார்க்கவும் முடியாது. காரணம், இஷாரா இணைந்திருக்கும் வலையமைப்பினுடைய வேர்கள் இலங்கையின் தென்மாகாணத்தின் தங்கல்ல மித்தெனிய நகரத்தை போய் சேர்கின்றன. ஆயிரத்தில் ஓர் இரவுகள் போல இங்கே கதைக்குள் நிறைய கதைகள். உங்களுக்கு அருண விதான கமகே எனப்படும் கஜ்ஜாவின் கொலை தெரியும். கஜ்ஜாவும் அவரது பிள்ளைகள் இருவரும் கெஹல்பத்தர பத்மேவின் தோழர்களான பெக்கோ சமான் மற்றும் தம்பிலி லஹிருவால் கொல்லப்பட்டார். கஜ்ஜா யார்? அவர் ராஜபக்சேக்களுடன் எப்படியெல்லாம் நெருக்கமாக இருந்தார் என்ற விவரங்கள் ஊடகவியலாளர் சமுதித்தவுடனான நேர்காணல்களில் அவர் ராஜபக்சவுக்கு எதிராக பரம வைரியாய் மாறி பொழிந்து தள்ளிய குற்றச்சாட்டு விவரங்கள் எல்லாவற்றையும் நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். கஜ்ஜா இறந்தது பிப்ரவரி பதினெட்டாம் தேதி, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது அளுத்கடையில் இஷாரா செவ்வந்தி தலைமையில் ஷூட்டர் சமிது அட்டகாசம் புரிந்ததற்கு முன்னைய தினம் நீதிமன்றத்துக்குள் நிகழ்ந்த இந்த கொலையுடன் கஜ்ஜா மற்றும் அவரது பிள்ளைகளின் கொலைகள் மெதுவாய் அமிழ்ந்து போயிருந்தன. ஆனால் இங்கே விசாரணைகளில் ஒரு விஷயம் அம்பலமாகி இருக்கிறது. அதாவது பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இஷாராவும் சமிதுவும் கஜ்ஜாவின் ஊரான மித்தனியவுக்கு வந்ததாகவும் அவர்களுக்கு இப்போதைக்கு இது வேண்டாம், வேறொரு சம்பவம் இருக்கிறது செய்யுங்கள் என்று கட்டளையிடப்பட்டதாகவும் சில சமூக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. மூச்சு வாங்குகிறதா? குற்றவியல் சரித்திரங்களின் பின்புலம் எல்லாம் சும்மா மிட்டாய் சாப்பிடுவது போல என்றைக்குமே இருக்காது. அது எப்போதும் சிக்கலும் சிடுக்கும் நிறைந்ததாகத்தான் இருக்கும். பெக்கோ சமானும் தம்பிலி லஹிருவும் சேர்ந்துதான் ஆள் வைத்து கஜ்ஜாவை போட்டு தள்ளினார்கள். அவர்கள் ஏதோ கஞ்சா பிசினஸ் கொடுக்கல் வாங்கல் தகராறு என்று ஆரம்பத்தில் போலீஸ் வாக்குமூலம் வழங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை கொடுத்து உதவி இருக்கிறார் Sampath Mannamperi. Sampath Mannamperi யார் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு காலத்தில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவில் இருந்த கான்ஸ்டபிள் அவர். பின்னாளில் பெரும் செல்வம் சேர்த்த ஒருவர். கெஹல்பத்ர பத்மே குழு இந்தோனேஷியாவில் கைதானது என்று கேள்விப்பட்ட உடனேயே மெத்தனியவில் உள்ள தன்னுடைய வீட்டு முற்றத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஐஸ் ரசாயன மாதிரிகள் அடங்கிய ஐம்பதாயிரம் கிலோ கண்டெய்னர்களை நிலத்தில் புதைத்தவர். இப்போது கேள்வி என்னவென்றால், தங்கச்சி பாப்பா இஷாரா சிவந்திக்கு கெஹல்பத்ர பத்மே பெக்கோ சமான் குழுவுடன் நெருக்கம் இருக்கிறது.
Kehelbaddara Pathme பெக்கோ சமன் குழுவுக்கு பொதுஜன பெரமுனவின் சம்பத் மனம்பேரியுடன் நெருக்கம் இருக்கிறது. அப்படி என்றால் சம்பத் மனம்பேரிக்கும் இஷாரா செவ்வந்திக்கும் இடையில் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? இதெல்லாம் ஒரே நெட்வொர்க்கா? இதன் பின்னால் இருக்கும் அரசியல் அவதாரங்கள் இவை? இப்படி விடை தெரியாத கேள்விகள் வையகம் எங்கும் நிறைந்திருக்கின்றன. என்னதான் கூட்டி கழித்து பார்த்தாலுமே, எத்தனை நுணுக்கமாய் இந்த குற்ற சரித்திர வரைபடத்தை கீறினாலும் அது முடிவில் மித்தனியவிலும் தங்கல்லையிலும் தான் இன்றைய தினங்களில் போய் முடிகிறது. வழக்கமாய் நாட்டை விட்டு தப்பியோடுபவர்கள் போலல்லாது மித்தனியவில் இருந்துதான் இஷாரா செவ்வந்தி தப்பியோடி இருக்கிறார். அவருக்கு ஜே கே பாய் என்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் அனைத்து ஒத்தாசைகளையும் செய்திருக்கிறார். இஷாரா செவ்வந்திக்கு இந்தியாவுக்கு செல்ல மூன்று தினங்கள் எடுத்திருக்கின்றன. இந்தியாவில் மூன்று வாரங்களுக்கு மேல் தங்கியிருந்த அவர் ரயில் பயணம் ஒன்றின் மூலம் நேபாளம் போய் சேர்ந்திருக்கிறார். இஷாராவை இந்தியாவுக்கு கொண்டு போய் சேர்த்ததற்காக ஜே கே பாய்க்கு அறுபத்தைந்து லட்சங்களை வாரி இறைத்திருக்கிறார் Kehelbaddara Pathme. இது தவிர சாப்பாடு மற்றும் இதர செலவுகள் என்று ஒன்றரை கோடிக்கு மேல் செலவு செய்திருக்கிறாராம். போலீஸ் விளக்கமறியலில் இருந்தபோது இஷாரா செவ்வந்தியினுடைய தாய் இறந்து போனார். அப்போது மாறு வேடம் அணிந்து நாட்டுக்கு வர முனைந்த இஷாராவை இங்கும் புலனாய்வு பிரிவு நிறைந்திருக்கிறது, வந்து விடாதே என்று தடுத்தவர் அண்ணன் Kehelbaddara Pathme. இஷாராவை போன்ற தோற்றமுடைய கிளிநொச்சியைச் சேர்ந்த தக்ஷி என்ற பெண்ணையும் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறது Kehelbaddara Pathme குழு. அதாவது டம்மி மாதிரி. சில தலைவர்கள் தங்களுடைய பாதுகாப்பு கருதி டம்மிகளை கூடவே வைத்திருப்பார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி ஒன்றுதான் இது. இரண்டு இஷாரா செவ்வந்திகள் பாஸ்போர்ட், விசா என்று பெரும் செலவு செய்து துபாய், ஐரோப்பா என்று திட்டமிட்டிருந்த வேளையில்தான் விதி இப்படி விளையாடி இருக்கிறது. இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செதுக்கிய கெஹல்பத்தர பத்மேவுக்கு அவர் இந்தோனேஷியாவில் கைதானதும் தன்னுடைய பாசமலர் தங்கச்சி இஷாராவையும் காட்டி கொடுக்கும்படியாகி போயிருக்கிறது. சிஐடி கவனிப்பு இப்படி என்று உங்களுக்கு சொல்லவா வேண்டும்? Kehelbaddara Pathme இப்படி கோடி கோடியாய் கொட்டி கொடுத்து இஷாராவை பாதுகாத்ததனுடைய பின்னணி எல்லாவற்றையும் பார்க்கும்போது இஷாரா செவ்வந்தியினுடைய கிரிமினல் மகத்துவம் நமக்கு நன்கு புலப்படுகிறது. இஷாரா செவ்வந்தி இன்று வருகிறார். போலீஸ் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றத்தினுடைய ஆணையை பெறும். இனி என்ன, செவ்வந்தி பூ வாயை திறக்கட்டும். இஷாராவினுடைய கைது என்ற பிரம்மாண்டத்துக்கு முன்னால் மற்றொரு பாதாள தாதாவான பஸ் லலித் என்பவரது கைது பெரிதாய் வெளிச்சம் பெறவில்லை. பஸ் லலித் என்ற பாதாள தாதா துபாயில் நேற்று கைதாகி இருக்கிறார். தன்னுடைய தொழில்முறை வாழ்க்கையில் என்றைக்கும் இல்லாதவாறு ஷானி அபேசேகரவும் இதர சிஐடி ஆபீசர்களும் சுயாதீனமாகவும் சுதந்திரமாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையே இந்த சரவெடி சம்பவங்கள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றன. ஒன்று மட்டும் சொல்லலாம், ஒட்டுமொத்த பாதாள நெட்வொர்க்கும் கதி கலங்கி போய் நிற்கிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.